Ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருநாவுக்கரச பெருமானாரிலேய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் பதினான்கு திருக்குரக்குக்கா. இது இந்த தல சிறப்பு பார்த்தீங்கன்னா அனுமன் பூசித்த தலம் திருச்சிற்றம்பலம். நாவுக்கரையரே போற்றி போற்றி. அனுமன் பூஜித்த தலம். கோடை மாதங்களான சித்திரை வைகாசி மாதங்களில் ஒரு நாள் குரங்குகள் கோயிலுக்கு சென்று மலர் பறித்து பூஜை செய்யும் ஒரு அற்புதமான ஸ்தலம். பதிக வரலாறு பார்த்தீங்கன்னா நாவுக்கரசர் திருத்தோணிபுரத்தில் வணங்கிய பின்னு ஆளுடைய பிள்ளையாரின் திருக்கோலக்கா சென்று இறைவனை இறைஞ்சி பிள்ளையாரிடம் விடைபெற்று திருக்கருப்பறியலூர் என் சென்று பெருமானை போற்றி திருக்கோலக்கா திருப்பறியலூர் பதிகங்கள் கிடைத்ததில் திருக்குரங்கக்கா வந்தடைந்து பாடிய திருப்பதிகம். திருமுறையில் ஐந்தில் எழுபத்தைந்து, பெரிய புராணம் நூற்றி எண்பத்தொம்போது. இறைவன் குந்தலேஸ்வரர், இறைவி குந்தலநாயகி, தீர்த்தம் சுந்தர தீர்த்தம், கணபதி நதி. திருச்சிற்றம்பலம். மரக்கொக்காம் என வாய்விட்டலறி நீர் சரக்கு காவித் திரிந்தய ராதுகால் பரங்கும் காவேரி நீரலை குங்கரை குரக்கு காவுடைய கெடும் குற்றமே. பலவேறு கால்வாய்கள் வழியாக காவேரி நீரால் வளம் சேர்க்கும் குரங்குக்கா என்னும் தலத்தை அடைந்து மரக்கிளையில் அமர்ந்து கொக்கினை போல வாய்விட்டு கூவி தீய குணங்களின் பொருள்களை வீணே சுமந்து திரியாமல் kurakkukka ஈசனை அழைத்து வணங்கின் வினையாவுமே கெடுமே. சரக்கு காவேரி இவ் நில உலகில் ஏற்படும் இன்ப துன்ப நிகழ்வுகளை சுமத்தல். காட்டாரேழி கழி காவேரி பாய்வயல் கொட்டாரே புனல் ஊறு kurakkukka முட்டாறு அடியேத்த முயல்பவருக்கு இட்டாரா இடரோடு எடுக்குமே. கட்டப்பட்ட காவே கரைக்குள் அடங்கி வழியே செல்கின்ற சிறு கால்வாய்கள் மூலம் காவேரி நீர் பாய்ந்து வளம் சேர்க்கும் குரங்குக்கா தலத்து இறைவனை தொழுவாரின் இடர்கள் அடியோடு களையப்படும்.
கையனைத்தும் கலந்தெழு காவேரி செய்யனத்திலும் சென்றிடும் செம்புனல் கொய்யனைத்தும் கொணரும் kurakkukka ஐயனை தொழுவாருக்கு அல்லல் இல்லையே. காவேரி தாய் தன் விரிந்து பரந்து அகன்றுள்ள கைகளால் பலவேறு ஊர்களை அரவணைத்து செல்லுதல் போல் வயல்கள் பல சூழ்ந்து வளம் தரும் அக்காவேரி கரையிலுள்ள குரக்குக்காவில் உறையும் பெருமானை தொழுது வழிபடுகின்றவர்களை அவர் அரவணைத்து அல்லலை அகற்றுவார். மிக்கனைத்து திசையும் அருவிகள் புக்கு காவேரி போந்த புனற்கரை கொக்கினம் பயில் சோலை குரங்குக்கா நக்கனை நவில்வார்வினை நாசமே. எல்லா திசைகளிலும் மிகுதியான நீர் சென்ற செழிப்பினை உண்டாக்கும் காவேரி கரையில் கொக்குகள் பயிலும் சோலைகளை உடைய குரக்காலில் உறையும் பெருமானை போற்றி வழிபடுவாரின் வினைகள் கெடும். விட்டு வெள்ளம் விரிந்தெழு காவேரி இட்ட நீர்வயல் எங்கும் பரந்திட கொட்டமா முழவோங்கு kurakkukka இட்டமாயிருப்பாருக்கு இடர் இல்லையே. காவேரியின் வெள்ளப்பெருக்க நீரானது விரிந்து பரந்து வயல்கள் இருக்கும் இடமெல்லாம் பரவிட முழவு என்னும் வாத்தியம் முழங்க பொருந்தும் குரக்காவில் எழுந்தருளியிருக்கும் தலைவனை விருப்பத்தோடு போற்றுபவர்களுக்கு எவ்வித இடையூறுமே இல்லை. மேலை வானவரோடு விரிகடல் மாலும் நான்முகனாலும் அளப்பொன்னா கோல மாளிகை கோயில் குரங்குக்கா பாலராய்த்திரி வார்க்கு இல்லையே பாவமே. விண்ணுலகிலுள்ள விண்ணவரோடு விரிகடலில் துயிலும் திருமால் நான்முகன் ஆகிய இருவராலும் காண முடியாத சிவபெருமான் குரக்காவில் உறைபவராவார். அழகு மிளரும் மாளிகை கோயிலை உடைய இத்தலத்தில் வாழ்பவருக்கு எவ்வித பாவமும் இல்லை. ஆல நீழல் அமர்ந்த அழகனார் காலனை உதை கொண்டார் கருத்தனார் கோல மஞ்சைகள் ஆளும் குரங்குக்கா பாலொரு கருள் செய்பவர் பரிவோடே. சிவபெருமான் ஆலமரத்தின் கீழமர்ந்து சனகாதி போன்ற நால்வருக்கு அறமுரைத்த அழகர். மார்க்கண்டேயனின் உயிரை கவர வந்த காலனை தன் காலால் உதைத்தவர். அப்பிரான் அழகிய மயிலாடும் திருக்குரக்காவில் அமர்ந்து அடியார்களுக்கு அருள் பாலிப்பவராவார். செக்கர் அங்கெழு செஞ்சுடர் சோதியார் அக்கு அரையர் எம் ஆதிபுரனார் கொக்கினம் வயல் சேரும் kurakkukka நக்கனை தொழ நம்பினை நாசமே. செக்கச் சிவந்த செவ்வானத்தை போன்ற சிவந்த சுடர்விடும் சோதியர். அடியார்களை காப்பதில் பெரும் அக்கறை கொண்டவர். ஆதியில் தோன்றிய பழமையானவர். கொக்கின் இனங்கள் வயலில் சேர்க்கின்ற குரக்காவின் தலைவர். அப்பெருமானை தொழ நம் வினையும் அகலுமே. உருகி ஊன் குழைந்து ஏந்தி எழுமீன் நீர்க்கரிய கண்டன் கழலடி தன்னையே குரவனம் செழும் கோயில் kurakkukka. இரவும் எல்லியும் ஏத்தி தொழுமினே. திருநீலகண்டனாய் விளங்கும் பெருமானின் கழலணிந்த திருவடிகளை நினைந்து நீர் உருக உடல் குழைய போற்றி தொழுது உய்வீராக. குரமலர்கள் மிகுந்து விளங்கும் சோலையிடத்து வீற்றிருப்பவர் அப்பிரான். அப்பெருந்தகையாளன் இரவும் பகலும் ஏந்தி தொழுவீராக. இதுவே உய்யும் வழியாகும். இரக்கமின்றி மலையெடுத்தான் முடி உரத்தை ஒல்க அடர்த்தான் உறைவிடம் குரங்கினான் குதி கொல்லுமே குரக்கா. வரத்தனை பெற்ற வானுலகு ஆழ்வாரே. இரக்கமில்லா கைலை மலையை எடுக்க துணிந்த ராவணனின் வலிமை கெடுமாறு அவனை அடர்த்து நெரித்த சிவபெருமான் உறையும் இடம் வானரங்கள் மகிழ்ச்சியோடு குதித்தாடும் சோலைகள் சூழ் குரங்கக்காவே. ஆண்டுரையும் பெருமான் யாவருக்கும் வரம் அருள்பவர். அவரை பணிந்து ஏத்த வானுலகை ஆளலாம். திருச்சிற்றம்பலம்.